Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா முழுவதும் இப்போது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் நீட் முறைகேடு. முன்னாடியெல்லாம் தமிழகத்துல மட்டும்தான் நீட்டுக்கு எதிரான குரல்கள் வந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் தற்போது இந்தியா முழுவதும் இருக்கிற மக்கள் வந்து நீட்டிற்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எதனால அப்படின்னா இந்த நீட் எக்ஸாம்ல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட் முறைகேடு அப்படின்னா என்ன, இந்த நீட் எக்ஸாம்ல என்ன நடந்துச்சு, இந்த தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் எக்ஸாம் மே 5ஆம் தேதி நடந்துச்சு. இதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் வந்து பிப்ரவரி 9ல இருந்து மார்ச் 9ஆம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதற்கான கால அவகாசம் மார்ச் 16ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகும் திடீரென்று ஏப்ரல் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்த நீட் எக்ஸாம்க்கான முடிவுகள் ஜூன் 14ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு தேர்வு முகமை சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதற்கான முடிவுகள் வந்து ஜூன் 4ஆம் தேதியே வெளியிட்டு இருந்தாங்க. இந்த தேர்வு முடிவுகள்ல வந்து நிறைய குளறுபடிகள் நடந்திருந்துச்சு. அதாவது சாத்தியமே இல்லாத மதிப்பெண்கள் 719, 718, 717 போன்ற மதிப்பெண்கள்லாம் வந்து நிறைய மாணவர்களுக்கு அளித்திருந்தாங்க. இது சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் பதிவு பண்ணியிருந்தாங்க. இதற்கு விளக்கம் அளித்த NTA என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய மையங்கள்ல வினாத்தாள் வருவதற்கு வந்து லேட் ஆயிடுச்சு, சில மையங்கள்ல வந்து வினாத்தாள் மாற்றி கொடுத்துட்டாங்க, அதனால மாணவர்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த தேர்வு மையங்கள்ல தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு வந்து நாங்க கருணை மதிப்பெண்கள் வந்து கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி 1563 மாணவர்களுக்கு வந்து கருணை மதிப்பெண் வழங்கியிருந்தாங்க. ஆனால் ஹரியானாவில் ஜார்ஜன் நகரில் உள்ள ஹர்தயானுங்கிற ஒரு பள்ளியில 504 பேருக்கு வந்து கருணை மதிப்பெண்கள் வழங்கியிருக்காங்க. ஆனால் இந்த தேர்வு மையத்தில் தேர்வு எழுதி எந்த மாணவர்களுக்கும் வந்து நேரம் விரயம் போன்ற எந்த சம்பவங்களும் நடக்கவில்லை. ஆனாலும் இவர்களுக்கு வந்து கருணை மதிப்பெண்கள் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி குஜராத் தலைநகரான பாட்னாவில் வந்துட்டு வினாத்தாள்கள் வந்து கசிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த மாநில போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக 19 பேரை கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் கோத்ராங்கிற ஒரு பகுதியில ஜெய் ஜல்ராம் அப்படிங்கிற ஒரு பள்ளியில தேர்வு எழுதிய 6 மாணவர்கள் அவங்களுக்கு என்ன ஆன்சர் தெரியுமோ அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. மீதி உள்ள வினாக்களுக்கு அந்த தேர்வு மையத்தின் துணை கண்காணிப்பாளரே வந்து ஆன்சர் எழுதி சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்காக ஒவ்வொரு மாணவர்கள்கிட்டையும் 10 லட்சம் ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக தெரிய வந்திருக்குது. இது தொடர்பாக அந்த துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் வந்து இடைத்தரகர்கள் 2 பேரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு முறைகேடுகள் வந்து இந்த நீட் எக்ஸாம்ல நடந்திருக்கு அப்படின்னு கோர்ட்ல நிறைய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இது சம்பந்தமா NTA செயல்பாட்டை ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் இஸ்ரோ தலைவரான கே ராதாகிருஷ்ணன் தலைமையிலான 7 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து நியமிச்சிருந்தாங்க.
இதன் பிறகு NTA தலைவரான சுரபத் குமார் பதவி நீக்கம் செய்யப்பட்டு புது தலைவர் வந்து நியமிக்கப்பட்டாங்க. மேலும் இது தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி மத்திய அரசு ஆணை பிறப்பித்தது. இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்ற காவலில் எடுத்து சிபிஐ வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையே 1563 பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை NTA ரத்து செஞ்சிருந்தது. இவர்கள் வந்து விருப்பப்பட்டால் மறுதேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கான மறுதேர்வு நேற்று நடந்தது. இந்த தேர்வில் 813 பேர் மட்டுமே எழுதினாங்க. மிச்சம் உள்ள மாணவர்கள்லாம் தேர்வு எழுத வரல. அது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் இன்று நடைபெற இருந்த முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான neet exam வந்து தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கான அறிவிப்பு நேற்று இரவு 9 மணிக்கு வெளியிட்டிருந்தது. இதனால பல ஊர்களிலிருந்து neet தேர்வு எழுத வந்தவங்க வந்து பெரும் அவதிக்கு உள்ளானார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த இளநிலை neet தேர்வுல வந்து இன்னும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, ஆள் மாறாட்டங்கள்லாம் நடந்திருக்குன்னு மேலும் பல வழக்குகள் வந்து பதிவு செஞ்ச வண்ணம் இருக்காங்க. இதை விசாரிக்க வந்து சிபிஐ அதிகாரிகள் மகாராஷ்டிரா, பீகார், அதுக்கப்புறம் குஜராத் போன்ற பகுதிகளுக்கு சென்று அங்கு ஏற்கனவே இந்த neet தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கவங்க எல்லாம் காவல்ல எடுத்து விசாரிச்சுட்டு வராங்க. இந்த முறைகேட்டுல NTAக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு மேலும் பல விசாரணைகள் போய்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில இந்த neet exam முழுவதும் ரத்து செய்யப்படுமா, இல்லை வந்து இது போன்ற முறைகேடுகள் நடக்காமல் இருக்க அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம். வா.